ஹலோ ஆல், திருப்பி ஒரு Triangle லவ் ஸ்டோரி கதை தான் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ கமருதீன் சொன்னாங்களா பாருக்கிட்டே, ஸ்டூபிட் கேர்ள் சில், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கமருதீன் சொல்கிறாங்க, 2 பேரும் எனக்கு முக்கியம், ஒன்று வந்து ஃப்ரெண்டு, இன்னொன்று வந்து எனக்கு மோர் தென் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி. ஸோ பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தான் வந்து சொல்லியிருக்கல, உனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா என்கிட்டயே வந்து டைரெக்டாக கேளு, அதனால தான் கேட்குறேன். இந்த வீடு வந்து நிறைய எமோஷன்ஸ் உனக்கு கொடுக்குது, அதனால தான் வந்து நீ அதுலேயே லாக் ஆயிருக்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அரோராவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அரோரா வந்து பேசுகிறது இல்லை இப்போது. ஆனால் கமருதீன் வந்து போய் வளன்றியே வந்து பேசுகிறது நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அரோராவாக வந்து திரும்பி என்ன கமரு அப்படிலாம் சொல்லிட்டு பழைய மாதிரி ஒரு பேசுகிறதே இல்லை. ஆனால் அவ சும்மா இருந்தாலும் இந்த கமருதீன் சும்மா இருக்க மாட்டான், அந்த மாதிரி தான் இருக்குது. வேணும்னே அரோரா கிட்ட வந்து பேசிகிட்டே இருக்கா. அதனால தான் பாரு கேட்குறாங்க, உனக்கு என்ன அந்த அளவுக்கு நீ வந்து அந்த அளவுக்கு ஒரு ட்ரையாங்கிளில் மாட்டிகிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் கமருதீன் வந்து இல்லடி அப்படிலாம் இல்லை, நான் வந்து ஃப்ரெண்டு தானே, எனக்கு விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நேற்று ஒரு டாஸ்க் இருந்தது, சாரி சொல்கிறது. கமருதீன் மைக்கு மறந்துட்டு அரோரா கிட்ட வந்து போய் சாரி சொன்னாங்க. என்னெல்லாம் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நீ ரொம்ப முக்கியம், இதெல்லாம் வந்து எல்லாரும் முன்னாடி தான் சொல்கிறாங்க. பாரு வந்து பெட்ரூமில் இருந்தாங்க அந்த டைமில். ஸோ எனக்கு வந்து நீ ரொம்ப முக்கியம் அரோராவை, ஸோ அதனால தான் வந்து சில விஷயங்களுக்காக நான் வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயந்தான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி தான் வந்து சாரி சொல்லியிருக்கான், பாசிட்டிவ் சொல்லிட்டு. அதே மாதிரி நேற்று காலையில் பாருக்கிட்ட பேசும்போதும் பசங்க தான் இப்படி தான் இருப்பாங்கடின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி அமித் கிட்டேயும் வினோத் கிட்டேயும் என்னால் முடியல, பாரு எல்லாத்துக்குமே வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, இனிமேலாம் நான் வந்து எதுவும் பார்க்க மாட்டேன், கேமு தான் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், டைட்டிலுக்கு தான் வந்து நான் ஆட போகிறேன்னு சொல்லிட்டு. அங்கே எல்லாருமே அப்படி தானே வந்திருக்காங்க. கமருதீனுக்கு வந்து ஒரு விஷயம் பிடிக்கலன்னா என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. திருப்பி திருப்பி கமருதீன் சைடு தான் வந்து நான் 2 பேரையும் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கேன். எதுக்கு 2 பேரும் ஹோல்ட் பண்ண, நீ யாரையுமே ஹோல்ட் பண்ண தேவையில்ல, நீ தான் வந்து அமித் கிட்டேயும் வினோத் கிட்டேயும் கரெக்டாக தான் பேசுகிறல்ல, எனக்கு வந்து டைட்டில் தான் முக்கியம். ஆமாம், ஸோ அதை நோக்கி ஓட வேண்டியதானே. இந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் கமருதீனுக்கு தேவையா? யாருமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து கமருதீனாகவே இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த பீஸ் வந்து எனக்கு ஃப்ரெண்டும் வேணும், மோர் தென் ஃப்ரெண்டும் வேணும்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறது.